பச்சடின்னா மாங்காய் பச்சடி, நார்த்தங்காய் பச்சடி தான் பண்ணணும்னு நினச்சிக்காதீங்க. ஈஸியாக பச்சடியும் இருக்குது. வாழைப்பழம் இருக்கா, அதுவும் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருக்கா, நிம்மதியாக போச்சு. வாழைப்பழத்தை நல்லா தோல் உரிச்சுட்டு பிசைங்கோ, இல்லாட்டா நல்லா மசிச்சுக்குங்கோ. அது கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா தாளித்து கொட்டிங்கோ. வெல்லத்தை இருந்தால் சீவி போடுங்கோ, இல்லை நாட்டு சர்க்கரை ஆற்றுல இருக்கும் இல்லையா, நாட்டு சர்க்கரையை கலந்துருங்கோ. இந்த பிசைஞ்ச வாழைப்பழத்தை அதோடு போட்டு மிக்ஸ் பண்ணுங்கோ. ஒரு பிஞ்சு உப்பு போடுங்கோ போதும், ஏன்னா திதிப்பை தூக்கி காமிக்கும். அவ்வளோதான், திடீர் பச்சடி தயார். இதையே திதிப்பு வேண்டானேக்கு சுகர் பேஷண்ட்டு உப்பு போட்டு போகணுன்னு சொல்கிறீங்களா, நல்லதாக போச்சு. இந்த தாளிச்சு கொட்டலில் துளி உப்பு பெருங்காயத்தை போட்டு தயிரை விட்டுடுங்கோ, வாழைப்பழத்தை பிசைஞ்சதை போடுங்கோ, உப்பு பச்சடி தயார். எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பழம் பிடிச்சவாளுக்கு நல்லா ஒரு சுவையான பச்சடி சட்டுன்னு பண்ணலாம். பண்ணி பாருங்களேன்.